வணக்கம் நண்பர்களே, கார்த்தி சௌந்தர் நாவல்ஸ் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த படைப்பின் தலைப்பு கண்ணாடி திரைகள், அத்தியாயம் முப்பத்தி இரண்டு. ரூபாவிற்கு அவளை அழைத்ததே பிடிக்காமல் இரண்டு நாட்களாய் சுற்றி கொண்டிருக்க, இதில் ஸ்ரீதர் தன் தந்தையுடன் வந்தது அவளுக்கு இன்னும் எரிச்சலை கிளப்பியது. இதெல்லாம் அவனது வேலைதான் என்று புரிந்து கொண்டாள். சில நாட்களுக்கு முன் அவனிடம் வீட்டிற்கு செல்ல பிடிக்கவில்லை என்று சொன்னதன் விளைவுதான் இதெல்லாம் என்று புரிய அவளுக்கு அதிக நேரம் தேவைப்படவில்லை. வந்தவனை முறைத்தபடியே வரவேற்றுவிட்டு மரியாதை நிமித்தம் அவனது தந்தையையும் வரவேற்று அவர்களுடன் இருக்க மொத்த குடும்பமும் சந்தோஷமாக இருந்தது அவளை தவிர. பேச்சுவாக்கில் ஸ்ரீதரின் தந்தை ரூபா ஸ்ரீதரின் காதல் பற்றி அவளது பெற்றோரிடம் பேச பெரியவர்கள் இவர்களின் திருமண பேச்சை ஆரம்பித்திருந்தனர். எங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணுதான், அவளோட விருப்பம் தான் எங்களுக்கு முக்கியம் என்ற ரூபாவின் தாய் சொல்ல ஸ்ரீதர் வெளிப்படையாகவே அந்த பேச்சிற்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டான். ஆண்டி, நாங்க வந்தது வீடு பால் காய்ச்சலுக்கு தான். நீங்க என்ன எங்களை பத்தி பேசுறீங்க? வீட்டை பத்தி பேசுவோம். எப்ப குடி வர்றீங்க என்று அவரை கேள்வி கேட்க, ரூபாக்குன்னு வாங்கினது, அவ இங்க வரும்போது நாங்களும் வந்துருவோம் என்றார் அவளது அப்பா. எப்போ டிரான்ஸ்பர் வாங்க போற ரூபா என்று ஸ்ரீதர் சலனமே இல்லாமல் அவளை கேட்க, கொஞ்சம் வரீங்களா, உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும் என்று அவனை முறைத்தாள். ஓகே என்று தோலை குலுக்கிக் கொண்டு எழுந்தவன், நீங்களார் பேசிட்டு இருங்க, நான் போய் அடி வாங்கிட்டு வரேன் என்று அவன் சொல்லி செல்ல முன்னே நடந்தவள் திரும்பி அவனை முறைத்துவிட்டு வேகமாக வரவேற்பறையோடு இருந்த பால்கனிக்கு சென்றாள். அவர்கள் இருவரும் சென்றதை பார்த்த அர்ப்பணா, ஸ்ரீதரண்ணா எல்லாத்தையும் சமாளிச்சுப்பாரு, நீங்க கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க ஆண்டி என்று சிரித்த முகமாய் சொல்ல, உங்க ரெண்டு பேர் வாழ்க்கையிலையும் நல்லது நடந்தா எனக்கு போதுமா என்றார். இங்கே ரூபா ஸ்ரீதரை முறைத்துக் கொண்டிருக்க ஸ்ரீதரோ பால்கனி கம்பியில் கைகளை ஊன்றி நின்று வெளியே வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தான். அவள்தானே கூப்பிட்டாள், அவளே பேசட்டும் என்று அவன் அமைதியாக நிற்க, உங்களுக்கு என்ன பெரிய தியாகி நினைப்பா என்று ஆரம்பித்ததுமே சீறினாள். அதற்கு அவன் அவளுக்கும் பதில் சொல்லாமல் அவளையும் பார்க்காமல் எங்கோ தூரத்தில் தெரிந்த வீடுகளை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க, உங்களை தான் சொல்றேன், காது கேட்கலையா ஸ்ரீதர்? என்ன என்ன சொன்ன என்று அப்போதுதான் கேட்பது போல அவள் புறம் திரும்ப அவனை ஏகத்திற்கும் முறைத்தாள். என்ன நக்கலா என்று அவள் கேட்க, யாருக்கு நக்கல்? நீ தியாகின்னு சொன்னியா, அதான் யாரோன்னு நினைச்சிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? நீங்க எதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க? நான் என்ன பண்ணேன்? நீங்க தானே என்ன ஊருக்கு வர வச்சது. இந்த வீடு, ஃபங்க்ஷன், இப்ப எல்லாத்துக்கும் மேல கல்யாண பேச்சு. லூசு, விட்டா வண்ணாந்துறையில உள்ளாட காணாம போனா கூட என்னதான் சொல்லுவ போல. எனக்கு என்ன வேற வேலை இல்லையா? உன்னை பார்த்துட்டே இருக்கிறதா என்னோட வேலையா? எரிச்சல கிளப்பாதீங்க. நான் உண்மையதான் சொல்றேன். உனக்கு வீட்டுக்கு வர பிடிக்கலன்னு சொன்னது மட்டும் நான் தான், மத்ததெல்லாம் அவங்களே செஞ்சது. ஒரு ஃப்ரெண்டா என்னை இந்த ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டாங்க, அவ்வளவுதான். மத்தபடி கல்யாண பேச்செல்லாம் எனக்கே பிடிக்கல. ஓஹோ, கல்யாண பேச்சு பிடிக்கலனா அப்புறம் எதுக்கு உங்க அப்பாவை கூட்டிட்டு வந்தீங்க? உனக்கு மரம் எதுவும் கழண்டுடுச்சா? நான் வந்தது புதுமனை புகு விழாவிற்கு மட்டும்தான். என்னோட என் அப்பாவையும் கூட்டிட்டு வந்தேன். இப்ப நீ பேசுறத பார்த்தா உனக்கு இஷ்டம் இருக்கும் போலயே.
இங்க பாரு ரூபா, எனக்கு பொய் சொல்லணும்னு அவசியம் இல்ல. அதே மாதிரி உன்னை இப்ப கல்யாணம் பண்ற ஐடியாவும் எனக்கு இல்ல. அதனால என்னை விட்டுடுறியா பிளீஸ்? எங்க அப்பா தனியா இருக்காரு, நான் அவர்கிட்ட போறேன். உனக்கு தான் தனிமை ரொம்ப பிடிக்குமே, இங்கே தனியா அந்த வெட்ட வெளியை வெறிக்க வெறிக்க பாத்துட்டு என்று அவன் பேசிக் கொண்டிருக்கும் போதே அர்ப்பணாவும் அகத்தியனும் அங்கே வந்து விட்டனர். என்ன ஸ்ரீதர், பேசிட்டீங்களா என்று அகத்தியன் வர, ப்ரோ நான்லாம் எதுவுமே பேசல, பேசுறதாவும் இல்ல, அவதான் என்ன கத்திட்டு இருக்கா, வாங்க நம்ம போவோம், இங்கே இருந்தா உங்களே கத்துவா என்று அகத்தியனை அழைத்தவன் பெரியவர்களுடன் ஐக்கியமாகிவிட்டான். ரூபா அவனை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு முறைத்தாள். என்ன தாண்டி உன் பிரச்சனை என்று அவளை உலுக்கினாள் அர்ப்பணா. இப்ப எதுக்கு வேற இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியல, எனக்கு பாசம்லாம் வரல, எரிச்சல் தான் வருது. அவர் இல்ல, நான் தான் இதெல்லாம் பண்ணேன். நீயா? ஆமா நான் தான். அன்னைக்கு அண்ணாவை கூட்டிட்டு நீ வீட்டுக்கு வந்தப்போ அவர் கூட பேசினேன், உன்னை பத்தி, உன் காதலை பத்தி. நான் காதலிக்கிறேன்னு உன்கிட்ட சொன்னனா? நீ சொல்ல வேண்டிய அவசியமே இல்ல, எங்களுக்கே தெரியும். ஏண்டி எனக்காக நீ இவ்ளோ யோசிப்ப? நான் கூப்பிட்டது ஓடி வருவல, எனக்கு ஒண்ணுனா பதறுவ. ஆனா நான் அப்படி இருக்க கூடாதா? உன் கதை வேற, உனக்கு மனமும் அகத்தியனும் மிகப்பெரிய சொத்து, அவங்கள நீ இழந்துடக்கூடாதுன்னு நான் உனக்கு ஹெல்ப் பண்ணேன். அதே மாதிரிதான் இதுவும். உனக்கு எப்படியோ, ஆனா எனக்கு ஸ்ரீதர் அண்ணாவுக்கும் நீ மிகப்பெரிய சொத்து, உன்னை இழந்துருவோமா? ஏண்டி இப்படி சினிமா டைலாக்லாம் பேசி டார்ச்சர் பண்ற? என்னால அப்படிலாம் இருக்க முடியாது, நான் தனியாவே இருந்துடுறேன், அதுதான் எனக்கு நல்லது, மத்தவங்களுக்கும் நல்லது. அப்போ எதுக்கு அவரை உன் வீட்டுல தங்க வச்ச? இனிமே அவரே நினைச்சாலும் ஒரே வீட்டுல ஒன்னா வாழ்ந்த உன்னை மறக்க முடியுமா? நான் பண்ணின மிகப்பெரிய முட்டாள்தனம் அதுதான். அதனாலதான் அவரை கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்றேன். உனக்கு அவர் வேணும், அதுதான் நிதர்சனம். முடியாது அர்ப்பணா என்று ரூபா தடுமாற, எல்லாம் முடியும், நான் நிச்சயத்துக்கு ஏற்பாடு பண்ண சொல்லிட்டேன். பிளீஸ் அர்ப்பணா என்று அழுதே விட்டாள் ரூபா. எனக்கும் நீ சொன்னப்போ வலிச்சது. மனசுக்குள்ள ஒரு பயம், எப்பயாச்சும் ஏதாவது ஒரு சூழலில நம்மளை குத்தி காமிச்சிட்டா, நம்மளை தப்பா சொல்லிட்டா என்ன பண்றதுன்னு விலகியே இருந்தேன். இப்பவும் அவர் கூட வாழ்ந்துடலாம் இல்ல, ஆனா நம்பிக்கை வந்திருக்கு. உனக்கும் அப்படி ஒரு நாள் நம்பிக்கை வரும். அந்த நம்பிக்கை வந்தது வாழ ஆரம்பி. ஸ்ரீதரன் நான் உன்னை நேசிக்கிற அளவுக்கு உன்னாலேயே உன்னை நேசிக்க முடியாதுரி, அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. நான் நீ ஒன்னும் சொல்ல வேண்டாம். உனக்கு புடவை வாங்கி வச்சிருக்கேன், வந்து அதை கட்டிக்கோ. எனக்கு தட்டு மாத்தணும், உன் விருப்பப்படி எப்ப வேணா கல்யாணம் பண்ணிக்கோ. எனக்கு பெரியவங்க திருப்திக்கு அவங்க நிச்சயம் பண்ணிப்பாங்க என்று சொல்ல, பிளீஸ் அர்ப்பணா, நீ இப்ப இதுக்கு ஒத்துக்கலைன்னா நானும் என் புருஷனோட வாழ மாட்டேன்னு சினிமா வசனம்லாம் நான் சொல்ல மாட்டேன். எனக்கு என் புருஷன் கூட நூறு வருஷம் வாழணும். உனக்கு எனக்கு இனிமே சம்மந்தம் இல்லைன்னு தான் சொல்லுவேன். நான் அந்த முடிவுக்கு போறதுக்கு நீ காரணம் ஆகிடாத என்றதும் ரூபா அவளை இயலாமையோடு பார்த்தாள். அதை பற்றியெல்லாம் அர்ப்பணா கவலை கொள்ளாமல் அவளை இழுத்துக்கொண்டு உள்ளே இருந்த அறைக்கு சென்றாள். ரூபாவை மெலிதான அலங்காரத்துடன் தயார்படுத்தி அழைத்து வர ரூபாவின் பெற்றோர் அவளை நிறைந்த மனதுடன் பார்த்தனர். ஸ்ரீதரின் தந்தை கூட தனது மருமகளை திருப்தியான பார்வையால் தழுவினார். அர்ப்பணா அவளை அழைத்து வர அகத்தியனின் பார்வை தனது மனைவியை தொட்டு சென்றது.
இவர்கள் எல்லோருக்கும் இருந்த மனநிலைக்கு எதிர்மறையான ஒரு மனநிலையில் ஸ்ரீதர் இருந்தான். ரூபாவை அவளது பெற்றோருடன் சகஜமாக பேச வைக்க வேண்டும் என்று முயற்சி செய்தானே அன்றி அவனது திருமணம் பற்றி அவன் யோசிக்கவில்லை. அதற்கு முக்கிய காரணம் ரூபாவின் மனநிலைதான். அவள் இன்னும் தன்னை முழுமனதாக ஏற்றுக்கொள்ள முடியாமல் திணறுகிறாள் என்று அறிந்திருந்தவன் அவளை விட்டு தள்ளியிருக்கலாம் என்றே முடிவு செய்திருந்தான். ஆனால் இப்போது எல்லாரும் சேர்ந்து அவனுக்கும் ரூபாவிற்குமான உறவை அவர்கள் அனுமதி இல்லாமலேயே அடுத்த கட்டத்திற்கு அழைத்துச் சென்றனர். அது ஸ்ரீதருக்கு ஓப்பானதாக தோன்றவில்லை. இன்னும் அவர்களது உறவில் விரிசல் வருமென்றே பயந்தான். ஸ்ரீதரின் அப்பா மகனுக்கு நடக்கும் நல்ல காரியம் என்று மனதார இருவரையும் ஆசீர்வதிக்க ஸ்ரீதரின் முகத்தில் சிரிப்பில்லை. அவன் அவளை எவ்வளவு விரும்புகிறான் என்பது அங்கிருக்கும் அனைவருக்குமே தெரியும் என்பதால் அவன் உணர்ச்சி வசப்பட்டிருக்கிறான் என்றே அவனது தந்தை நினைத்தார். ரூபாவோ ஜடம் போல எல்லாவற்றையும் பார்க்க அர்ப்பணா அவள் கையிலும் ஸ்ரீதர் கையிலும் மோதிரத்தை திணித்தவள், போட்டுவிடு என்று ரூபாவிற்கு கண்ணசைத்தாள். ஸ்ரீதர் கையில் இருந்த அந்த மோதிரத்தையும் அவளையும் மாறி மாறி பார்க்க ஒரு அளவுக்கு மேல் முடியாமல், பா நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு தானே வந்தோம், இப்ப இது அவசியமா என்று தன் தந்தையிடம் கேட்டு விட்டான். ஸ்ரீதர், நீங்க ரெண்டு பேரும் மென்டலி இதுக்கு தயாரா இருந்திருக்க மாட்டீங்க. அதனால உங்க ரெண்டு பேருக்கும் என்னைக்கு தோணுதோ அன்னைக்கு அபிஷியலா கல்யாணம் பண்ணிக்கோங்க. இப்ப பெரியவங்க எல்லாரும் மனசார வாழ்த்தும் போது அதை ஏத்துக்கோங்க என்று அகத்தியன் அவளது தோளை தட்டி கொடுக்க, இல்ல ப்ரோ, ரிலேஷன்ஷிப் இருந்தப்போ ஒன்னும் தெரியல, இப்போ கமிட்மெண்ட் வரும்போது கொஞ்சம் பதட்டம் வருது. ரூபா, உனக்கு சம்மதமா என்று அனைவர் முன்புமே கேட்டுவிட்டான். சரின்னு சொல்லு என்று அர்ப்பணா அவளது தோளை இடிக்க, உனக்கு வேண்டானா எனக்கும் வேண்டாம் Rupa. End of the day இது நம்ம லைஃப். எனக்காக உன் லைஃபும் உனக்காக என் லைஃபும் ஸ்பாயில் ஆகக்கூடாது. சோ தயங்காம சொல்லிடு என்று அவளை இன்னும் ஊக்கப்படுத்தினான். அவள் சரி என்று சொன்னால் நிச்சயம் மற்றவர்களுக்காக மட்டுமே சொல்லுவாள் என்று அவனுக்கு தெரியும். அதனால் இல்லை என்ற பதிலையே அவன் நாடினான். அவனை பொறுத்தவரை அவர்கள் உறவின் ஆரம்பமும் தொடக்கமும் அவர்களது முடிவாய் இருக்க வேண்டும் என்பதே. அதெல்லாம் அவளுக்கு பிரச்சனை இல்லைன்னா, அவளுக்கு இதெல்லாம் தெரியாது, அதனால ஷாக்ல இருக்கா. மத்தபடி அவ மனசுல நீங்க மட்டும்தான் இருக்கிறீங்க, உங்களுக்கு எப்படி என்று அர்ப்பணா விளையாட்டாக கேட்க, நான் சாகுற வரைக்கும் அவ மட்டும்தான் என் மனசுல இருப்பா என்றவன் அதற்கு மேல் யோசிக்காமல் அவள் விரலை பிடித்து மோதிரம் அணித்து விட்டான். அவன் அணிவித்து விட்டான் என்றாலும் ரூபாவும் ஸ்ரீதரும் மோதிரம் அணிவித்து விட வேண்டும் என்று அவன் எதிர்பார்க்காமல் பின்வாங்க, அண்ணா அவ வேணும்னு சொல்லிட்டு மோதிரம் போட்டுக்காம போறீங்க என்று அர்ப்பணா அழைக்க, திரும்பவும் அவள் அருகே வந்தவன் கையை நீட்ட அவனை முகம் பார்க்காமல் விரலை மட்டும் பார்த்து மோதிரத்தை அணிவித்து விட்டாள். பெரியவர்கள் மனதில் இதம் பரவ இளையவர்கள் மனதில் கனம் ஏறிக்கொண்டது.